இவ்வளவு அவசரத்தில் எங்கே செல்கின்றாய்? நான் முதலில் இருக்க விரும்புகிறேன். வா, ஓரியோ பிஸ்கட் எனது வட்டமான உருவத்திற்கு பொருந்துகிறது. உள்ளே உள்ள கலவையுடன் தொடங்கலாம். ஆஹா, சுவையானது. பாலை சேர்த்து பரிசோதிக்கலாமா? இன்னும் சிறப்பாக இருக்க வேண்டும். ஆஹா, நான் தவறவில்லை.
எப்படி அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறான்.
ஆ, பாருங்க பெண்களே, எனக்கு ஓரியோ கண்ணாடிகள் இருக்கின்றன. ஆம், அவற்றை சாப்பிடலாம். இது மிகவும் வசதியாக உள்ளது. எனக்கு மேலும் வேண்டும். என்ன, ஓரியோ கடை எங்கே போயிற்று?
அலெக்ஸ், நீங்கள் பகிர்வீர்களா? ஓ
நன்றி பிரிட்னி, என் ஓரியோக்களை வைத்திருப்பதற்கு. இப்போது திறந்து பாருங்கள்.
ஓ, அதென்ன? அது செம்மிளகாய். கேலி, உன்னிடம் என்ன இருக்கிறது?
பாப்போம். இது சுவையானது. கிளம்புங்க. என்ன? ஓ, அது மீன். ஓ இல்ல, மீன் சாண்ட்விச். ஓ, தேவைப்பட்டது இல்ல.
ஆமா, நீ செஞ்சே ஆகணும்.
நீங்க என்னையோ சிரிக்கிறீங்களா? பாருங்க, நானே இங்கே இருக்கிறேன். மீனை உங்களை சாப்பிடுவேன். ஓ, இது அதிர்ச்சி அளிக்கிறது.
ஏ கேலி, நீ அதை எப்படி சாப்பிடுற?
என் பங்கு முடியும் வரை அதை முடிப்பேன். ஆ கெல்லி, இப்போது எனது முறை. ஓ, சிகப்பு மிளகாய்தான். ஓ, அற்புதம். நண்பர்களே, இது காரமில்லை மற்றும் நான் பயப்படவில்லை. இது தாராளமாக சாப்பிட முடியும். ஓ ஓ, நான் தீப்பற்றி கொண்டிருக்கிறேன். ஓ, இது காரமா இருந்தது. இது கண்டிப்பா காரமா இருந்தது. ஓ இல்ல, என்ன செய்யணும்? எனக்கு ஒரு யோசனை உள்ளது.
அலெக்ஸ், எனக்கு உதவ செய்யுங்கள். ஓ, எனக்கு பால் தேவை. ஓ ஆம், பால் இதற்காக தகுந்தது. ஓ ஓ, நான் அறிவிக்க வேண்டும். நிமிஷம், என்ன?
பிரிட்டனி, நான் உன்னை காப்பாற்றுவேன். நான் தீமான் கேலிக்கு.
இல்லை கெல்லி, இல்லை, நாம் எல்லாம் முழுவதும் நனைந்து போவோம்.
ஏ, என்ன சொல்ற? நீர் ஒளியின் காரணமாக கவனம் செலுத்த முடியல.
அதை அணைக்கவும்.
ஓப்ஸ், மன்னிக்கவும்
ஓ இல்லை, என் ஓரியோக்கள் எல்லாம் ஊறி கிடக்கின்றன.
மன்னிக்கவும்.
எப்படி முக்கோண உணவு என்னை எதிர்பார்க்கிறதோ? ஹூம், ஒரு காரட்.
வாவ், எனக்கோ ஸ்கிடில்ஸ் இருக்கிறது.
வாவ், எனக்கு செவ்வக ஹபா பபா பர்பாரம் பிடிக்கும். அவை அழகாக தோன்றுகின்றன. நான் அதை சுவைப்பேன். ஆம், நான் அனைத்தையும் சுவைப்பேன். அது போதுமானதாக இருக்கும். இப்போது ஒரு மாயாஜாலம் நடக்கவிருக்கிறது. செவ்வகங்களை இணைக்கலாம். இது ஒரு ருபிக்ஸ் கட்டம். வாவ், இது மிகவும் நல்லது.
கொஞ்சம் எங்களுக்கு கிடைக்குமா?
அதுதானா நீ விரும்புறது? இல்ல, இது எங்களுடையது மட்டும்தான். நான் மட்டும்தான் சதுர உணவுகளை சாப்பிட முடியும். பெரிய பபுள்கம் பலூனை பார்க்க விரும்புறியா? அப்பா, வேலை செய்யல. ஹே, என்னை பார்த்து சிரிக்காத. இப்போ நான் வெற்றி பெறுவேன்.
ஓஹோ,
ஆனால் கெல்லி, எனக்கு நினைக்கிறது நீ ஏதோ இழந்துட்டாய். அர்ஜ், இதோ உன் பப்ளிஷ். நீ பவுன் பலூன் உதவியா?
நான் இன்னும் அப்படி கூடவே விரும்பவில்லை.
அப்போ நாம இதை செய்ய மாட்டோம்.
சரி அலெக்ஸ், தொடருங்க.
சரி, இப்படி இது பரிசோதித்து பார்க்கலாம். ஹூம், சுவையாக உள்ளது. ஓ, இது ஓ நல்ல யோசனை. இப்போது நான் ஸ்கிட்டில்ஸை விரைவாக தின்ன மிகவும் அசாதாரணமான முறையை உங்கள் முன் வெளிப்படுத்துகிறேன். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. அப்படி என்றால் அதுதான். எல்லாவற்றையும் எப்படி மெல்லுவது?
உன்னை தயங்கிக் கொள்ளு அலெக்ஸ். என்னுடையதான தகவல் ஒரு இறகு.
ஆ ஆ ஆ பிரிட்னி, அச்சோ.
இல்லை அலெக்ஸ், நான் முழுக்க உங்கள் ஸ்கிட்டில்களில் சிக்கித் திரிகிறேன். நான் அதை இப்போது முயற்சிக்க தகுதி பெற்றுள்ளேன்.
இதுதான் எனது ஸ்கிட்டில்ஸ். இது நான் மட்டுமே சாப்பிட முடியும்.
ஆனால் உன் ஸ்கிட்டில்ஸ் இப்போது இறைச்சி, எனவே அது எனது.
ஹே பிரிட்னி, வா.
ஹம், கேரட்டுகள். இது சலிப்பு. ஆனால் ஆம், இது ஒரு சாதாரண கேரட். இதிலிருந்து எதுவும் நடக்காது. ஏன் நீ சிரிக்கிற? கேரட்டுகள் ருசி மற்றும் ஆரோக்கியமானவை. எனக்கு அது மிகவும் பிடிக்கும். மேலும் மொத்தத்தில அது உண்மையில் அஃப். ஓ, என்ன மிஷம் எனக்கு?
பிரிட்டனி, என்ன நடந்தது?
வணக்கம் அனைவருக்கும். நான் பிட்னி முயல். கேரட் எங்கே? நீங்க நம்பினீங்களா? இது ஒரு விளையாட்டு.
பிரிட்டனி, நீங்க என் நாட்களும் பதிவு என நினைச்சோம்.
விரைவில் என்ன இருக்கிறதுன்னு கண்டறிந்து கொள்வோம். நான் தொடங்குகிறேன். வாவ், ஒரு வானவேட்கை கேக். நான் லாலிபாப்புடன் தொடங்குவேன். என்ன என்ன
முழு சுற்றமும் எனது.
உங்களதுமா? நான் நினைக்கிறேன் நான் உங்களுக்கு எல்லா லாலிபாப்புகளையும் கொடுப்பேன். ஒன்று, இரண்டு, மூன்று. ஹூம், வாங்க.
ஓ பிரிட்னி, ஏன்? ஊ காங்கள். நீங்கள் வர்ணா கழித்த பிறகு நான் லாலிபாப்களை சாப்பிட மாட்டேன்.
ஓ, அதுதான். அதை தின்னாதே. நான் என் கேக்க புசிக்க போகிறேன். எவ்வளவு சுவையாக இருக்கிறது.
ஓ பிரிட்னி, நீ மிகவும் பேராசையானவள்.
நீயே என் சுவையான கேக்கை பார்த்து பொறாமைப்படுகிறாய். என்னை கொசுறுகின்றாயா? ஆமாம், கொஞ்சம் அழுக்கு. அலெக்ஸ், உன்னுடையதை பார்த்து விடலாம். திறந்து பாரு.
ஓ பீட்சா! நான் மிகவும் பசி கிடங்கி இருக்கிறேன்.
இல்ல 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 அலெக்ஸ், மூவ் ஆல் food எனக்கு. இது ஒரு ருசியான பீட்சாவை பருக நான் ஸ்லாஷ் டைவ்ஸ்.
ஊஷ் பிரிட்னி, நான் உன்னையே ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கின்றேன்.
நான் என் பீட்சாவை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை அல்லவா?
இல்லை, நான் அதுக்கு எதிராக இருக்கிறேன். இது வட்டமாக உள்ளது.
ஏ ஓய், உன் பிஸ்ஸா என் மயிறு அழுக்காச்சு.
இல்லை, இது என் சொந்தம், பகிர்வது இல்லை. ஓ ஆம், பிறந்த நாள் குக்கீஸின் ஒரு துண்டு.
நீ என் முடியை கெடுத்துட்டாய்.
ஓ கேலி, பீட்சாவோட என்ன சம்பந்தம்?
அஃப், என்ன கிடைச்சிட்டது இங்கே? மூல மீன்கள்.
உங்கள் உணவையும் நான் கிடப்பேன். இது என் பீட்சாவுக்கு பொருக்கம்.
ஓ நன்றி அலெக்ஸ். ஓ, எனக்கு இப்போது அப்படிப்பட்ட நூடுல்ஸ் கூட இல்லை. எனினும் காத்திருங்கள், இன்னும் சிறிய துண்டு ஒன்று உள்ளது. நான் தொடங்கலாமா? அருமை. என்னை எதிர்நோக்கி என்ன இருக்குது? வாவ், இது பருப்புள்ள சாக்லேட். இது எனது வடிவமைப்புட பொருந்துக்குது அல்ல?
அப்போதென்றால் அதை பருகுவேன்.
சிறப்பு.
கூல். நானும் நினைக்கிறேன். நான் ஒரு வோல்வரினை போல சாக்லேட் பார் சாப்பிட போறேன்.
என் சாக்லேட் நகங்கள் பயப்படுகிறாயா?
நான் நீண்ட நாள் ஆகிற அரைக்கோலையை சாப்பிடல. இது மிக சிறந்தது. ஓ, கேட்கவும் வேண்டாம். இந்த அரைக்கோலை என் உரிமையானது. மன்னிக்கவும்.
பிறகு நான் அடுத்தவர். ஓ, நீச்ச தகழி, அருவருப்பானது. நீங்கள் எனக்கு உதவ விரும்புகிறீர்களா? நான் அதை செய்ய மாட்டேன்.
பிரிட்னி, நீங்கள் செய்ய வேண்டும். இது உங்கள் தயாரிப்பு.
அட, இதுக்கு என்ன வயிறு? நீங்க எப்படி சாப்பிடுறீங்க? உஃப், இதன் பார்வையிலிருந்து என்ன தூரம் வயிறீங்க. அட இல்ல,
பிரிட்டனி, இல்லை, நீ இதை முழுவதும் சாப்பிடுவாய். இது ஒரு சவால். வா.
நான் முடியாது. ஓ ஓ இல்லை, என்னை சுத்தமில்லாத சீஸ் சாப்பிட்டு விடுவீர்களா என்று சொன்னீர்களே. விளைவுகளை அனுபவியுங்கள்.
ஓ, அது நாற்றம்.
ஓ, நீங்க எல்லாம் சரிதானா? எனக்கு ஒரு துணி கொக்கு வேண்டும்.
நல்ல யோசனை கெல்லி.
ஓ, நான் கொஞ்சம் உடம்பில்லாம இருக்கிறேன், ஆனா நான் நல்லா இருக்கிறேன். இது இனி துர்நாற்றமா இல்ல. ஆஹா, என்னிடம் சிப்ஸ் கிடைச்சது. அருமை.
தயவு செய்து ஓ, அதை என் கூட பகிர்ந்து கொள். எனக்கு உண்மையிலேயே அது மிகவும் வேண்டும். ஹோம், அவன் பகிர விரும்பவில்லை. ஆனால் எனக்கு ஒரு யோசனை உள்ளது. உங்களுக்கு கார உளுத்தல் சிப்ஸ் பிடிக்குமா? பாருங்க, பெரிய மெருகு புழு ஒன்று இருக்கிறது. உங்களுக்கு பிடிச்சேனே.
இந்த புழுவும் இல்ல. என்ன? அஃப். ஓ இல்ல, இது காரமா? நல்லது, எனக்கு இது வேண்டாம்.
அதை நான் முயற்சிச்சு பார்க்கிறேன். எனக்கு காரமானது பிடிக்கும்.
ஆ, நீ என்னை ஏமாற்றி விட்டாய். இவை சாதாரண சிப்ஸ்கள். நான் தானே சாப்பிடுவேன், உனக்கு கொடுக்க மாட்டேன். கேட்க கூடாது. ம், அருமையாக உள்ளது. பாக்கெட்ல இருந்து சாப்பிடுவது சிரமம், அதனால் இதுதான் நல்லது.
ஏதேனும் கோபுரம் ஒரு நாளோ எந்த நாளோ சரிய வேண்டும்.
இல்லை கெல்லி, நீ என்ன செய்தாய்? நல்ல யோசனை. இதை களி உடைக்க முடியாத கட்டமைப்பாக நான் உருவாக்குகிறேன். உங்களுக்கு பிடிக்கிறதா? சிப்ஸ்கள் ஒரு வட்டமாக. ஆஃப், நான் களைப்பாக உள்ளேன். ஏய், போய்விடு. கூழாங்கற்கள் வட்டமாக இருக்கின்றன மட்டுமல்ல, அவை ஒன்று சேர்ந்து ஒரு வட்டத்தையும் உருவாக்குகின்றன. எனவே அவை எனதுதான். வட்டம் ஒரு மிக கடுத்த நிழற்குறியீடு. நான் எப்போதுமே வட்டமான உணவுகளை சாப்பிடுவேன்.
நீங்கள் முடித்துள்ளீர்களா?
அட, உண்மையிலேயா?
நீங்கள் மிகவும் வேகமாக சாப்பிட்டீர்கள்.
ஓ, அது நன்றாக இருந்தது. ஓப்ஸ், அப்பா, மன்னிக்கவும்.